கர்மா அப்படிங்கிறத இருக்கா இல்லையா அப்படின்னு யாருமே வந்து இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. நான் பிறந்ததுல இருந்து இறக்கும் வரை எனது வாழ்க்கை எப்படி போகுதுன்றதை புரிஞ்சுக்கலாமே தவிர, இந்த வாழ்க்கை இப்படி போறதுனால ஒருவேளை நான் இப்படி இருந்திருக்கலாமோ அப்படின்னு அனுமானிக்கலாமே தவிர, இந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு கர்மா கர்மான்னு உருட்ட முடியாது. இந்த தோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு போய் இந்த வேலை தான் செஞ்சா தான் இது சரியாகும்னு சொல்லி ஏமாத்தணும் இல்லைங்களா, அது ஃப்ராட். எந்த வாழ்க்கை மாறும்னு எந்த நூல்களையும் சொல்லப்படலை. அப்படி மாறுறதா இருந்தா இந்நேரம் எல்லாருமே முதலமைச்சராக இருந்திருக்கும். ஜோசிக்காரன் தானே முதலமைச்சராக இருந்திருக்கும் இல்லைங்களா. இந்த ஜாதகத்தை வேற மாதிரி ஹேண்டில் பண்றாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி கர்மா, குர்மா, விதி, தோஷம் இதெல்லாம் வந்து பொய்ங்க
ஆனால் கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம், இப்போது ஜாதகத்தில் என்னோட லக்னம் இது, என்னோட நட்சத்திரம் இது, என்னோட கிரகம் இந்த இடத்துல அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணிடுறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருது, அதை வச்சு கொடுத்துட்றோம். கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம், எனக்கு இந்த கர்மா தான் இருக்குது அப்படிங்கிறத எப்படி இவங்க கால்குலேட் பண்ணுறாங்க?
சார். அதெல்லாம் சும்மா சார்.
அப்படிங்கிறது
அதாவது வந்து என்ன சொல்றதுன்னா, இந்த வண்டி இப்படி வந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னா இந்த வண்டி இப்படி தான் கிளம்பி இருக்குன்னு ஒரு நம்பிக்கை தான் கர்மா. ஏன்னா கர்மா அப்படிங்கிறத இருக்கா இல்லையா அப்படின்னு யாருமே வந்து இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. முன்னோர்கள் பேசியிருக்கிறாங்க. எப்பயுமே வந்து நம்ம ஒரு சக்சஸ் ஆனவனுடைய கூட இருக்கிறவனா ஒட்டு சேர்த்துக்கிறது பெருமை தானே. அது மாதிரி முன்னோர்கள், அறிவாளிகள், ஞானிகள் வந்து கர்மாவை பத்தி பேசியிருக்கிறாங்க. நம்மளுக்கு கர்மானா என்னன்னு தெரியாது. என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம தூங்குறோம், ரொம்ப நேரம் தூங்கிட்டோம்னு சொல்றோம், இல்லைன்னா தூக்கமே வரலன்னு சொல்றோம். ரெண்டையும் யாரு ஃபீல் பண்றது?
நம்மளே தான்.
அப்போ முழிச்சிருக்கும் போது நம்மளுக்குள்ள நிறைய சிந்தனைகள் வருது. தூங்கணும்னே நம்மளுடைய சிந்தனைகள் வரல. அப்போ அந்த சிந்தனை என்னாச்சு? அப்போ மனம் அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்டில் என்னவா இருக்கு, இந்த ஸ்டேட்டில் என்னவா இருக்கு, ஒரே மைண்டு தானே நாம் அப்படிங்கக்கூடியது. அப்போ நாம் அப்படின்னா மனம்ங்கிறது என்ன? அப்போ மனம் அறிவாக மாறுறது என்ன? அப்போ மனம்ன்றதை நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்? இது மாதிரி நிறைய கேள்விகள் வெறும் மனசுக்கே இருக்குது. இது மாதிரி 96 கருவிகள் இருக்குன்னு சொல்லி முன்னோர்கள் சொல்கிறாங்க. நம்மளுக்குள்ள நம்மளுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. அதாவது வந்து வீடியோ கிடைச்சிருச்சு, கேமரா கிடைச்சிருச்சுன்னு எல்லாத்தையும் உருட்டக்கூடாது. கர்மா அப்படிங்கிறது நம்மளை பொறுத்தளவுக்கு லைஃப் இப்படி போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சிங்க் பண்றப்ப நம்ம இதுக்காக பிறந்திருக்கிறோம், இது மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கலாமே தவிர இந்த லைஃப் எதுக்குன்னே தெரியல, ரீசன் தெரியல.
அதுலேயும் பர்டிகுலராக chandhiran கர்மா, சூரியன் கர்மா, செவ்வாய் கர்மா அப்படின்னு வச்சுருக்கிறாங்க.
இல்லை, அது வந்து அவங்க ஒரு மெத்தடாக வச்சுட்டு சொல்றாங்க. அது வந்து
இந்த இதுக்கு இந்தந்த பலன்கள் இருக்கும், இந்தந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறாங்க இல்லையா?
சார், நான் வந்து பிரச்சனைகள் இருக்குன்றதை நான் வந்து கர்மான் பேர் வைக்காம சொல்ல சொல்றேன். ஏன்னா ஜஸ்ட் வந்து நம்மளுக்கு அது தெரியல, கர்மானா என்னன்னு தெரியல, சீரியஸாகவே தெரியல, அவங்களுக்கும் தெரியாது, பேசுறவங்களுக்கும் தெரியாது, பேர் மட்டும் வச்சிருக்கிறாங்க. கர்மா அப்படின்னு அவங்க மீன் பண்றது என்னன்னா, நம்மளுக்கு முன் ஜென்மத்தில் நடந்த ஏதோ ஒரு சம்திங் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. அதே வந்து 5 கர்மாவும் சொல்றான், சரிங்களா? 5 கர்மா இருக்குங்கிறான். 5 கர்மால வந்து 5 கர்மாவை எதுக்கு வகைப்படுத்துறான் அப்படின்னா, நம்மளுடைய லைஃப் எப்படி போகுதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் வகைப்படுத்துறானே தவிர சேஞ்ச் பண்ண முடியாது. கர்மா ஸ்ட்ராங்கா இருந்தா அவங்களே ரெண்டு சாய்ஸ் சொல்றாங்களே. கர்மா ஸ்ட்ராங்கா இருந்தா என்னத்த ரெண்டு சாய்ஸ்? நான் சொல்ற மாதிரி சாய்ஸ்லெஸ் லைஃப் இல்லைங்களா? அப்போ கர்மா மேல நம்பிக்கை இருக்கிறவனுக்கு எதுக்கு சாய்ஸ் வருது? அப்போ சாய்ஸ்லெஸ் லைஃபாக இருந்தால் நான் சொல்றது கர்மான்னு ஒன்று இருக்குது, நான் அதை இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அது இதுதான் அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக தெரியல. நான் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர் தேடுறாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காத ஒரு விஷயம். திருவள்ளுவர் ஆரம்பிச்சு, திருமூலர் ஆரம்பிச்சு, மாணிக்கவாசகர் ஆரம்பிச்சு எல்லாரும் போராடி தோத்து போன விஷயன்றதை விட போராடி ஜெயிச்சிருக்கலாம். நம்மளுக்கு புரிய வைக்கவே முடியல இல்லையா அவங்களால.
அப்போ இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இதை ஒரு ஜோசியத்தை கற்றுக்கிட்டதுனால மட்டும் நம்ம அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அப்படி பேசுகிறவங்கள பொதுவாக நம்மளது சிந்தனைகள், நம்ம ரெண்டு பேரும் ஏன் பேசுகிறோம், சிந்தனைகள் எப்படி ஓடுது, நம்மளுக்குள்ள ஏன் வந்து இதெல்லாம் சிந்திக்கிறோம் அப்படின்றதை நம்மளால சரியாக புரிஞ்சுக்க முடியல. நம்ம எப்படி ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, தாயின் கருவறை இருந்தது யாரு?
நம்ம தான்.
நம்ம தான். இதே பாடி தான், இதே உயிர் தான் இருந்துச்சு இல்லையா? அதுவே நம்மளுக்கு ஞாபகம் இல்லை இல்லைங்களா? தாய் கருவறைக்குள்ள இருந்த ஞாபகமே நம்மளுக்கு இல்லை. அப்புறம் நம்ம இது இது இந்த உடம்பு தான், இதே உடம்பு வளர்ந்துருக்குது, மாறி இருக்குது இல்லைங்களா? இதே உயிர் தான் உள்ள இருந்துச்சு, இதே மெமரி, இதே மூளை தான் உள்ள இருந்துச்சு, அதுவே நம்மளுக்கு மறந்து போச்சு. எதுனே தெரியாம போன ஜென்ம கதையெல்லாம் பேசி யூஸ் இல்லை. ஆனா இருக்கானா இருக்கலாம். ஏன்னா அப்படி இல்லாட்டினா நம்மளுக்குள்ள ஏன் மாற்றங்கள் வருது? இது தற்செயலானதுன்னு சொல்றாங்க. ஒரு பக்கமா என்ன சொல்றாங்கன்னாங்க, ஒரு கல்லை தூக்கி போடுறோம், அந்த கல் இங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா அதனுடைய வெலாசிட்டி இப்படி தான் இருக்கும். அந்த கல் வேற இடத்துல இருந்து வந்துச்சுன்னா அதனுடைய வெலாசிட்டி வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அது புறச்சூழல்களால் மாறுது. அப்ப இந்த கல் எப்ப கிளம்பணும் எப்ப வரணுன்றலாம் தற்செயலா நடந்தது. அது ஆரம்பிச்ச பாயிண்ட்ல இருந்து அது விதியை நிர்ணயிச்சு கிளம்புதுன்னு சொல்றாங்க. அப்ப அங்க வந்து உங்களுக்கு கர்மாங்கிற தியரி இல்லாம போயிருது. இப்போ அதுவா தற்செயலா ஒரு கல் வந்து போயிருக்கும்போது கல் சடனா பிச்சுக்கிட்டு போயிருது. அது பிச்சுக்கிட்டு போனதுனால அதனுடைய வெலாசிட்டி இப்படி போகுது. ஒருவேளை அந்த கல் போகாம இருந்தா அது அங்கேயே இருக்கும். அப்ப அந்த கல் வெளியே போனது தற்செயலானது. அந்த தற்செயலான நிகழ்வுகள் தான் தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. இதுவும் வந்து நம்மளுடைய ஹிந்து தர்மத்துக்குள்ளே தான் இருக்கு. எதுவுமே வெளியெல்லாம் சொல்லலை. நான் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு ஒன்றும் புரியாம தான் உட்காந்துருக்கேன். அரைகுறையா படிச்சுட்டு இருந்தா நம்மளுக்கு நம்ம எதையாச்சும் ஒன்று உருட்டலாங்க. எல்லாத்தையும் படிக்கிறப்ப நிறைய குழப்பம் வருது. ஏன்னா இவங்க என்ன பேஸ்ல இருந்து பேசுறாங்கன்னு தெரியல. அப்ப கர்மா என்பது ஜோசியத்திற்கு தொடர்பு இல்லாதது. நான் வந்து உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு வேணா அந்த கர்மா கர்மான்னு சொல்லாமே தவிர, ஜோசியத்துக்குள்ள நான் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை எனது வாழ்க்கை எப்படி போகுதுன்றதை நிர்ணயிக்க புரிஞ்சுக்கலாமே தவிர, இந்த வாழ்க்கை இப்படி போறதுனால ஒருவேளை நான் இப்படி இருந்திருக்கலாமோ அப்படின்னு அனுமானிக்கலாமே தவிர, இந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு கர்மா கர்மான்னு உருட்ட முடியாது. அப்படி உருட்டுனா அவங்க ஏதோ உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம்.
அப்போ தோஷம்
எல்லாமே போய்தாங்க. அது வந்து என்னன்னாங்க, ஏன் தப்பா போகுது? உங்களுக்கும் எனக்கும் இல்லாத தோடம்னா குறைன்னு அர்த்தம். தோடம் என்ற வார்த்தைக்கு வந்து சமஸ்கிருதத்தில் குறைன்னு அர்த்தம். அப்ப தோடம் உங்களையும் என்னையும் கம்பேர் பண்றப்ப உங்களிலிருந்து நான் குறைபட்டு நிற்கிறேன், அதுதான் தோடம். அப்ப இந்த தோடம் அப்படிங்கறத எதுக்கு சொல்றாங்கன்னா, ஏதோ ஒன்று குறை இருக்குன்னு இண்டிகேட் பண்றதுக்காக சொல்றாங்களே தவிர இந்த குறையை மாற்ற முடியாது. இவங்க எதுக்கு அதை பயன்படுத்துறாங்கன்னா, இந்த தோடத்தை சொல்லி குறையை சரி பண்ணி பரிகாரம் செய்யறாங்க. அப்ப எனக்கும் அம்பானிக்கும் கணக்கு பண்ணோம்னா நான் எல்லாத்துலேயும் தோஷம் தானே இல்லைங்களா? அவர் இந்த பக்கமா போனா நான் அவர் பங்கில் தான் பெட்ரோல் போடுறேன், அவர் பெட்ரோல் விற்கிற இடத்துல இருக்கிறார், நான் வாங்குற இடத்துல இருக்கிறேன். என்னம்மா இதே மாதிரி 1000 பெட்ரோல் பங்கு இந்தியா ஃபுல்லாக அந்த ஆளுக்கு இருக்குது. அப்போ அந்த ஆள் ஜாத்தையும் என் ஜாத்தையும் கம்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு நான் தோசமானவன் சொல்றதா, அல்லது இந்த பிரிட்ஜுக்கு கீழே வரும்போது ஒரு ஆள் பாவம் சாப்பாடு வழி இல்லாமல் ரோட்டோரத்தில் நிற்கிறார், அவருக்கும் எனக்கு கம்பேர் பண்ணி நான் வந்து இதை யோகம்னு சொல்றதா? நம்ம இருக்கக்கூடிய நிலையை வச்சு நம்ம தோஷத்தையும் யோகத்தையும் கணிச்சுக்க வேண்டியதானே. ஒருவேளை நான் கிராமத்தில் பிறந்திருக்கிறேன், நான் கிராமத்து ஜோசியர், அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஜோசியர்கிட்ட போகிறேன், அவனுக்கு எங்கள் ஊரில் ஒரு 10 பேர்த்த தவிர்த்து யாரையும் தெரியாது. அப்போ அவன் என்னத்தை கம்பேர் பண்ணி எனக்கு தோஷம் சொல்லுவான்?
இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் வந்து ஒருத்தனை ஒருத்தனை கம்பேர் பண்ணி தோஷம் சொல்லிக்கிறதானே தவிர என்னுடைய விதியில் என்னங்க சார் தோஷம் இல்லைங்களா? ஒரு பைக்குக்கு இதான் வந்து அதுக்குன்னு டிசைன் ஆகி போச்சு, அதில் என்ன குறை? அப்போ இது தோஷம் இப்போ யோகம்னா பொய். என்னுடைய விதி இதுதான். அப்போ என்னுடைய விதி இப்படி தான் போக போகுதுன்றதான வாழ்க்கை. அப்போ என்னுடைய வாழ்க்கையை ஏன் இவன் வந்து குறையா சொல்கிறான் ஜோசிக்காரன்? நம்ம ஜோசிக்காரனை தானே கோவப்பட வேண்டியது இருக்குது. அப்போ என் வாழ்க்கையை நீ கேவலப்படுத்துறியான்னு தானே கேட்க வேண்டியது இருக்குது. அப்போ என் ஜாதகத்தை பார்த்து தோஷம் சொல்றியே, புத்தி இருக்கா உனக்கும் கேட்கணுமா இல்லையா? அப்படிலாம் இல்லை. தோஷம் என்பது குறைன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு களத்திர தோஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு திருமணம் ஆவதில் ஏதோ ஒரு சிறிய குறை இருக்கிறது. அது எப்போ நிவர்த்தி ஆகும்னா தானாக தான் நிவர்த்தி ஆகும். அதை நிவர்த்தி பண்ண முடியாது. அந்த வார்த்தைக்கு தான் பயன்படுத்துகிறாங்க தவிர இந்த கர்மா, தோஷம், குலதெய்வ சாபம். குலதெய்வம் எதுக்கு சாபம் விடுது? அது தெய்வம் இல்லையா? அது எப்படி சாபம்? அப்படி ஒரு வேளை சாபம் விடுச்சுன்னா தெய்வமே கிடையாது. குலதெய்வ சாபம், குலதெய்வ தோஷம், இது எல்லாத்தையும் சொல்லி கொண்டு வந்து குழப்புறதுக்கு காரணம் இது சம்பந்தமாக மக்களுக்கு பயம் இருக்கு. ஒரு இடத்துல ஓசோ சொல்றாரு, பாம்பு இருக்கு இல்லைங்களா, பாம்பு வந்து என்னைக்காச்சும் எனக்கு கடிச்சிருக்கா? இருந்தாலும் நான் என்ன செய்யறேன், பாம்பு பார்த்து வாழ்க்கை முழுவதும் பயந்து கொண்டே இருக்கிறேன். காரணம் என்னன்னா, எனக்கு முன்னால் இருந்தவன் பாம்பு கடிச்சா செத்து போயிடுவேன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். ஆனால் நான் சிறுதறி சாவலை இல்லையா, ஆனால் என்னை கடிச்சதும் இல்லை, நான் பாம்பு பார்த்ததே இல்லை இது வரைக்கும். ஆனாலும் பாம்புன்னு எவனோ ஒருத்தன் சொன்னா எனக்கு பதறுது, நைட்டு தூக்கத்தில் கூட பதறுது. அதே போலவே இறைவனையும் நம்ம முன்னோர்கள் ஏதோ தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்த நம்பிக்கையை தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் அதையும் பாம்பையும் பார்த்ததில்லை, இறைவனையும் பார்த்ததில்லை, ரெண்டையும் பார்த்து பயந்துகிட்டே இருக்கிறேன்ற மாதிரி தான். அப்போ இது நம்பிக்கை சார்ந்த விஷயமே தவிர இந்த நம்பிக்கையை பயன்படுத்தி ஜோசியர்கள் ஏமாத்துறாங்க. ஒருவேளை யார் இந்த இதை சொல்லலாம் அப்படின்னா, எல்லாம் விட்டு விட்டு எல்லாம் ஞானத்தன்மை அடைஞ்சிடுறாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட வேணா அதை பற்றி கேட்கலாம், அவங்க சொல்றது வேணா அது உண்மையா இருக்கலாம். இவங்க சராசரி வாழ்க்கை, இவங்க வாழ்க்கையே வாழ முடியாதானே சார் கஷ்டப்பட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய பேர் நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய ஜோசியர்கள் தோசம் கீசம் உருட்டிக்கிட்டு இருக்கான். நைட் ஆனால் எனக்கு ஃபோன் போட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். ஏதோ
தோஷங்கிறதே ஒன்று இல்லை அப்படிங்கிறப்போ தோஷத்தில் பல்வேறு வகையான தோஷங்கள் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் சார், அதான் வந்து வார்த்தைகள் பயன்படுத்துறது தான்
களத்திர தோஷத்துலேருந்து செவ்வாய் தோஷத்துலேருந்து பல தோஷங்கள் சொல்கிறாங்க. அந்த தோஷங்களுக்கு தோஷம்னு சொல்லிட்டாலே பரிகாரங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் கொண்டு வருது.
பரிகாரங்கள். ஆமாம் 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 ஆமாம்
அப்போது தோஷங்களே ஒன்று கிடையாது அப்படிங்கிறப்ப அந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது ஒரு ஏமாற்று வேலை தான்.
ஆமாம். எல்லாம் பரிகாரம் பொய்ங்க, டோட்டலாகவே பொய்ன்னு நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. பரிகாரங்கிறது பொய். எந்த பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நான் என்னுடைய குரூப்ல நான் கேட்குறேன், என்னுடைய கிளாஸ்ல நான் நடத்துவேன், லேடிஸ் எல்லாம் இருக்காங்க நிறைய பேர். நீங்க வந்து விளக்கு போடுறீங்களா அப்படின்னா, ஆமாங்க விளக்கு போடுறோம், வெள்ளிக்கிழமை போடுறோம், முக்கியமான நாள்களில் கோயிலில் போய் விளக்கு போடுறோம். எதுக்கு விளக்கு போடுறீங்க அப்படின்னு கேட்கட்டா, சார் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சி போடுறோம் சார். அதில் ஏதாச்சும் செலவு இருக்கா, பயம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஒரு இறைவன் மேலே இது வந்து நன்றி உணர்வுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம்னு தெரியல, எங்கே பிறந்திருக்கோம்னு தெரியல. ஆனால் நம்ம பிறந்ததுக்கு எவனோ ஒருத்தன் காரணம்னு நம்மளுக்கு முன்னால் இருக்கவங்க சொல்றாங்க, அப்பா அம்மா சொல்றாங்க. இதுக்கு நம்மளுக்கு விடையும் தெரியல. ஒருவேளை விடை தெரிஞ்சிச்சு அப்படின்னா இறைவன் இல்லைன்னு சொல்லலாம், இறைவன் இருக்குன்னு சொல்லலாம், இந்த ஆள் தான் இது காரணம்னு சொல்லலாம். நம்மளுக்கு தெரியல, நம்ம ஏன் பிறந்தோன்னு இன்னும் தெரியல, இது இந்த பிறப்புக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கான்னு தெரியல. ஏன் வந்து பிறக்கிறோம், இந்த வீடியோல உட்காந்து பேசுறோம், பேசிட்டு வேகமா செத்து செத்து போயிடுறோம், அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வரான், இதெல்லாம் ஏன் நடக்குது இந்த ஊர்ல அப்படின்னு தெரியல. ஆனா இதெல்லாம் இறைவன் தான் படைச்சாரு, அவர் தான் இயக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. அப்ப என்னதான் இருந்தாலும் இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு இந்த அனுபவத்தை கொடுத்த இறைவனுக்கு நான் என்ன செய்யறேன்னா நன்றி உணர்வோடு இருக்கேன்.
அந்த நன்றி உணர்வோட நான் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் சமூகம் என்ன செய்யுதோ, எனக்கு புதுசாக தெரியாதுல்ல சார், சமூகம் என்ன செய்யுதோ அந்த வழியில் போய் அதுக்கு விளக்கு போடுறேன், வழிபாடு செய்கிறேன், அதோட அந்த நன்றி உணர்வை நான் வெளிப்படுத்துகிறேன். இது வந்து நான் செய்கிறேன், பர்சனலாக நான் செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை நீங்கள் வரீங்க, மன அழுத்தமாக இருக்குது சார், என்னன்னே தெரில சார் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க சார், உங்கள் ஜாதகத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, அதனால தான் ஆகலை, இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு போய் மாதம் மாதம் வார வாரம் விளக்கு போடுங்களேன், ஒரு ஒரு ஏதாச்சும் நடக்கும் பார்ப்போமே அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லைங்களா. இதை நான் குறை சொல்கிறேன் சார். இது வந்து என்னன்னா ஒரு நம்பிக்கை, ஒரு ஹோப் கொடுக்குறதானே தவிர இதனால உங்களுக்கும் லாஸ் கிடையாது. உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, எப்படியாச்சும் ஒரு மன நிம்மதி கிடைக்குது இல்லையா. நான் சொல்றது என்னன்னா தானம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். தானம் பண்ணதுனால உங்கள் பிரச்சனை தீருதோ இல்லையோ, ஒருத்தனுக்கு பசியாச்சும் போகுதுல்ல. அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய பரிகாரங்களுக்கு நான் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல, ஏன்னா அது வந்து நானும் அதை தான் செய்கிறேன். இப்போ ஒரு ஜோசிக்காரர் சொன்னார், ஆமாம், ஒரு ஜோசிக்காரர் சொன்னாருங்க.
ஜஸ்ட் ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாக கூட இருக்கலாம்.
நான் வந்து வேற விஷயம் பேசிட்டு இருந்தேன். அப்போ பேசுகிறப்ப நான் குறையா சொல்லலை, இதெல்லாம் பிளான் வச்சுருக்கேன் சார் அப்படின்றப்ப, சார் நீங்கள் மாசாணி அம்மன் கோயிலுக்கு ஒரு காசு மட்டும் முடிஞ்சு வச்சுருங்க சார்னு சொன்னார். இது எதுக்கு சார் முடிஞ்சு வைக்கணும், அது எப்படி மாசாணி அம்மனுக்கு தெரியுமான்னு சும்மா கிண்டலாக கேட்டேன். சார் விளையாடாதீங்க சார், எதுக்கு எடுத்தாலும் விளையாட்டாக இருக்கீங்க, எனக்கு ஒரு மாதிரி இது மாதிரி ஒரு தேவை இருந்துச்சு, நான் முடிஞ்சு வச்சேன், நடந்துருச்சு சார், சும்மா தானே இருக்கிறீங்க, முடிஞ்சு வைங்களேன், என்ன ஆயிரப்போகுது, இதெல்லாம் நம்புங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை நம்புறதுல தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். நான் செய்யலைன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா அதை விட எனக்கு வேற நம்பிக்கை இருக்கலாம். அப்போ நான் செய்யலை, இதனால் அவர் நம்பிக்கை என்கிட்ட என்ன செய்கிறாரு, ஒரு பாசிட்டிவ் மோடில் எனக்கு அப்ரோச் பாஸ் பண்ணுறாரு. அப்போ நான் செய்யறதுனால எனக்கு எந்த குறையும் வருவதில்லை. ஆனால் இந்த தோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு போய் இந்த வேலை தான் செஞ்சால் தான் இது சரியாகும்னு சொல்லி ஏமாத்தினா இல்லைங்களா, அது ஃப்ராட். அப்படி எந்த நூல்களையும் சொல்லப்படலை, எந்த வாழ்க்கை மாறும்னு எந்த நூல்களையும் சொல்லப்படலை. அப்படி மாறுறதா இருந்தால் இந்நேரம் எல்லாருமே முதலமைச்சராக இருந்திருக்கணும். ஜோசிக்காரன் தானே முதலமைச்சராக இருந்திருக்கணும் இல்லைங்களா. 400 சீட்டு நாடாளுமன்றம் சொல்றாங்க, 400 சீட்லையும் ஜோசிக்காரன் தானே இருக்கிறோம். எல்லாத்துக்கும் கல்லு கில்லு மாட்டி தகுடு மாட்டி தகுடுலேயே வீடெல்லாம் செஞ்சு அம்பானி இருக்கணுமா, நம்ம ஊர் ஜோசிக்காரர் இருக்கணுமா கோடீஸ்வரனா? அதானி அம்பானிலாம் யாருமே இருக்கக்கூடாது, நம்ம ஊர் ஜோசிக்காரன் கோடீஸ்வரனா இருக்கணும். அப்படி இல்லை இல்லைங்களா. அப்போ அவனவன் விதி தான் நடக்குது. அந்த விதி நடந்து போகும்போது பயமா இருக்குங்க வாழ்க்கையில். இப்போ கார் ஓட்டிட்டு போகிறோம், எங்கேயாச்சும் இடிச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு பயம் இருக்குதானே செய்யுது. அது என்னதான் நான் கான்சியஸ் அப்போ செத்து போய்த்தானே செய்கிறான்.
கான்சியஸாக ஓட்டினாலும் டிரைவிங்.
அப்போ இந்த மரணம் என்ன நடக்குதுன்னு தெரியல, செத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன ஆகும்னு தெரியல, செத்ததுக்கு அப்புறம் நம்ம குடும்பம் என்ன ஆகும்னு தெரியல. நம்மளுடைய சேலரி இப்போ நல்லா வருது, அடுத்த போன மாதம் வரல. இதே மாதிரி இருந்தவன் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் அவனுக்கு வேலை போயிருச்சு. அவனுக்கு ஏன் வேலை போச்சுன்னு தெரியல. திடீர்னு வாழ்க்கை கூடுது, திடீர்னு சரியுது. இதெல்லாம் பார்க்க பயமாக இருக்குது. நம்ம வாழ்க்கை இதே மாதிரி போகுமா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வாழ்க்கை மேலே ஒரு பயம் வருது இல்லைங்களா. இந்த பயத்தை அவங்க மூலதனமாக பயன்படுத்துகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கலாம். அப்போ உண்மையிலேயே ஒரு ஜோசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒன்று அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறத பாஸ் பண்ணுறாங்க, அது நான் குறை சொல்ல. இப்போ நீங்கள் வந்து விளக்கேற்ற சொல்கிறீங்க, நீங்களும் ஒரு டெய்லி வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுறீங்கன்னா அது பரிகாரம் கிடையாது. அது வந்து மனசுக்காக.
நிறைய பேர் கோயில் பரிகாரம்னு அதுக்கு ஒரு பேர் வச்சு அதையும் இந்த கோயிலுக்கு தான் போகணும்னு சொல்லுவான். எதுவுமே கிடையாது. நான் சொல்றதுன்னா ஒருவனே தேவன் தானே, ஒருவன் தானே இறைவன். எந்த கோயிலில் கும்பிட்டாலும் ஒருவனான தானே கும்பிட போகிறோம் அப்படின்ற நம்பிக்கை. நிறைய பேர் கேட்பாங்க, எந்த சாமிக்கு போயிடலாம், உங்க பக்கத்துக்கு இருக்கக்கூடிய கோயிலுக்கு போ, அங்கேயும் இருப்பார் இல்லையா, எதுவும் இல்லைன்னா உங்கள் வீட்டு சாமி ரூமுக்கு போ, இல்லையா ஹாலில் உட்காந்து கும்பிடு, இறைவன் தான் ஏகன், எங்கே வேணாலும் இருக்காங்களே அப்படின்ற நம்பிக்கை தானே தவிர இந்த தோஷம் கர்மா.
ஆனால் இதில் இன்னொரு கேள்வி வரும் இல்லையா, இது இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு விஷயத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப இதே வார்த்தையே பார்த்திபன் இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த ரிப்பன் கட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னதை கூட அது நம்பிக்கையின் பேரில் பண்ணிட்டு போட்டுமே, அதை ஏன் எதிர்க்கிறார் அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ம் இல்லை சார், அதான் வந்து இது வந்து அது அவர் ஏன் கட் பண்ணல, நான் சொல்றது அவர் ஏன் கட் பண்ணல கேட்கறது தான் சார். அடுத்தவன்றதுக்காக அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற மாதிரி ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். நான் மனப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக சொல்லிக்கிறேன். நான் வந்து நன்றி உணர்வோட நானும் விளக்கேற்றுறேன். அந்த ஒரு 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 சகோதர உறவோட என்ன சொல்கிறேன்னா, என்ன பண்ணுறதுன்னு தெரிலைங்க, ஜாதகத்தில் இப்படி இருக்குது, நடந்து தான் தீரும் போல இருக்குது, இருந்தாலும் இறைவன் ஒருத்தர் இருக்கார்ல, கொஞ்சம் நம்புவோமே, போய் செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்றது வேற. இது ஸ்ட்ரிக்டா ஹார்ட்டு ப்ளூ கலர் சிவப்பு கலர் வெட்டு, குழந்தை பிறக்கணுமா மஞ்சள் கலர் ரிப்பன் வெட்டுன்னு சொல்றதுக்குலாம் நான் ஆள் கிடையாது. நிறைய பேரை காசிக்கு போக சொல்றாங்க. இப்போ நேற்று கூட ஒரு லேடிங்க, அந்த பொண்ணு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கு, வீட்டுக்காரர் விட்டுட்டு ஓடி போயிட்டாரு. சனிக்கு எது சேர்ந்துருக்கு, இல்லை கேந்திரத்தில் சனி இருக்குது, உங்களுக்கு சனி தோஷம், காசிக்கு போகணும், ஃப்ளைட் டிக்கெட் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியர், இப்போ ட்ரெண்டு ஒரு 3-4 ஜோசியர்கள் வந்து காசிக்கு போனால் தான் இது வந்து கர்ம தோஷ jathagam, காசிக்கு போய் பிச்சை எடுத்தால் தான் தோஷம் கழியும்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டு. இங்கேருந்து ஃப்ளைட் டிக்கெட்டில் தான் போகணும், ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு பேக் சைடில் தான் அதுக்கான ப்ரொசீஜர்லாம் எழுதி கொடுப்பாங்க. யாரை போய் பார்க்கணும், எங்கே தங்கணும், எந்த காட்டில் வந்து பூஜை போடணும், எங்கே போய் பிச்சை எடுக்கணும், எத்தனாம் தேதி வரணுன்றலாம் எழுதி கொடுக்குறாங்க. அப்போ இவங்களை நிர்பந்திக்கிறாங்களா இல்லையா? அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜாதகத்தை வச்சுட்டு உன்னால் வாழவே முடியாது, விரட்டி விரட்டி அடிக்கும், நிம்மதியாகவே வாழ முடியாது, எல்லா துன்பங்களும் நடக்கும்ன்றப்ப அந்த பொண்ணு தனியாக வாழ முடியாமல் ஏற்கனவே அந்த பொண்ணு அடி அடின்னு அடித்து சொந்தக்காரன்லாம் தனியாக விட்டுக்கிறான். இப்போ அந்த பொண்ணுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை பிள்ளையை வளர்த்தரலான்னு நம்பிக்கையோடு இருக்குது. அப்போ போய் ஜோசிகாரனை பார்க்க போகிறப்ப நீ நாசமாக போயிடுவ இல்லைங்களா, உன் குழந்தையெல்லாம் வீணாக போயிடும், செத்தெல்லாம் போயிடும், இது மாதிரி ஜாதகம்லாம் செத்து போன குழந்தைலாம் பார்த்துருக்கோம், நீ வந்து ஒரு 2 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு வராட்டினா, காசிக்கு போகாட்டினா உன் குடும்பம் நிர்கதியாக ஆயிருன்னு சொன்னால் என்னதான் பண்ணுறது? அப்போ அந்த பிள்ளைக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம என்னதான் சொன்னாலும் கூட ஒருத்தன் சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ நீங்கள் ஒரு ஜோசியராக இருக்கீங்க, உங்கள்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு சார் உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு துர்சம்பவம் நடந்திருந்த ஒரு வாரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட வந்து என்ன கேட்டு அவங்க இது பண்ணாலும் அந்த பயம் போகவே போகாதுங்க.
அந்த மைண்டில் இருக்கும்.
அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜோசியரை பார்க்கறதுக்கு முன்னால் அவங்க பரிகாரம்லாம் நிறைய சொல்கிறாங்களா, பயமுறுத்துறாங்களான்னு பார்த்துட்டு போங்க. இப்போ நான் நிறைய நெகட்டிவ் வார்த்தைகள் சொல்லுவேன், இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தான்னு. ஆனால் நான் வந்து அது உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தானே சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் இல்லைன்னா அதை பற்றி சொல்ல போகிறதில்ல இல்லையா?
ஆனால் யாருக்கு போனாலும் பரிகாரம் சொல்கிறது. ராகுக்கு எதுக்கு ஒரு பக்கமாக சனி இருந்தால் கர்ம தோஷம், 4 7 8 4 7 10 1 4 7 10 சனி இருந்தால் கர்ம தோஷம், கேந்திரத்தில் இருந்தால் கர்ம தோஷம், சனிக்கு திரிகோணத்தில் கேது இருந்தால் கர்ம தோஷம் சொல்லி ஒரு 15 ஐட்டத்தை வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் என்ன ஒரு கான்செப்ட்னா, என்னை பார்க்க வருபவர்கள் அனைவருக்கும் கர்ம தோஷம்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தார் இதுக்கு முன்னால். ஏன்னா அவருக்கு கர்ம தோஷம் இருக்குது, நீ என்ன ஜாதகம் பார்க்க வர்றதுனாலே கர்ம தோஷத்தோட தான் வருவ அப்படின்னு சொல்லி அதுக்கு காசிக்கு போகணும்னு சொல்லி காசிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்க? வாழ்க்கை மாறுமா?
As usual அதே லைஃப் தான்.
ஒரு சாமியார் இருந்தாருங்க. அவர் வந்து பாத யாத்திரை போயிட்டு இருந்தார். அப்போ அந்த ஊர்ல இருந்து ஒருத்தன், சாமி நானும் நாளைக்கு யாத்திரையெல்லாம் போக போகிறேன், ஏன்னா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் இருக்காங்கிறான். நீங்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பீங்க? நான் இன்னொரு 6 மாதம் இந்த ஊரில் தான் இருக்க போகிறேன். இந்த ஊரில் சில கதா காலாட்சேபம் சொற்பொழிவெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. நான் அதுக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன் சாமி, நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பையை எடுத்து கொடுத்து, இதை உன் இடுப்பு அருணா கயிறில் கட்டிக்க, எங்கேயும் கழட்டக்கூடாது, நீ எல்லா இடத்துக்கும் போயிட்டு வா, நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு இருக்காரு. இவனும் போகிறான், காசி போகிறான், ராமேஸ்வரம் போகிறான், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா புனித தீர்த்தங்களுக்கும் எல்லா புனித நதிகளுக்கும் எல்லா கோயில்களுக்கும் உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டான். வந்ததுக்கப்புறமா இந்த சாமியாரை வந்து தரிசிக்கிறான் அந்த ஊரில் வந்து. அப்போ இந்த பையை சொன்னீங்களே சாமி, எடு அதை, உள்ளே கைவிட்டு எடுத்தால் உள்ளே பாவக்காய் இருக்குது, எடுத்து கடிச்சு பாரு அப்படின்னு கடிச்சு பார்க்குறான். கசக்குதே சாமி. அப்போ எவ்வளோ புனித தீர்த்தங்களில் முக்கி இழுத்தாலும் பாவக்காய் என்ன ஆகும்? கசக்க தான் செய்யும்.
கசக்க தான் செய்யும்.
அப்போ ஓம் புண்ணியம் ஓம் பாவம் தான் இருக்குமே தவிர, நீ முங்கி எந்திரிச்சிட்டேன்றதுக்காகலாம் இறைவன் வேற ஒரு எரேஸ் பண்ணிட்டு புதுசாக டெலிட் பண்ணிட்டு புதுசாக வந்து கம்ப்யூட்டர் வடிவல் மேலே டைப் பண்ண மாட்டார் இல்லைங்களா? அப்போ விதி விதி தான், இது மாறவே மாறாது. இதை புரிந்து கொள்வது தான் ஜாதகமே தவிர இந்த ஜாதகத்தை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கர்மா, குர்மா, விதி, தோஷம் இதெல்லாம் வந்து பொய்ங்க, பரிகாரம் இதெல்லாம் பொய். பொதுவாகவே வாழ்க்கை மேல நம்பிக்கை இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணலாம். உங்களுடைய மதம் சார்ந்த நம்பிக்கையை வைக்கலாம். குலதெய்வ தோஷம்ங்கிறான், குலதெய்வத்தை கும்பிடாதனால நீ நாசமா போயிட்டேன்னு சொல்றான். கிறிஸ்டியானிட்டியில 500 வருஷமா மதம் மாறி இருக்கிறாங்க, அவங்களாம் குலதெய்வத்தை கும்பிட்றதே இல்லை. 1000 வருஷமா முகமதுகளுக்கு மாறிட்டாங்க, முகமதியத்துக்கு மாறிட்டாங்க, அவங்க கும்பிட்றதே இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்சு முஸ்லீம்ஸ்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, ஃபாரின்ல இருக்கிறாங்க, செட்டில் ஆகுறாங்க, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குங்க. மதம் மாறுறதுனாலயோ குலதெய்வத்தை விட்டதுனாலயோ அப்படி தெய்வங்கள் இல்லைன்னா நம்மள மாதிரி நினைச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அப்படிலாம் இல்லை. அப்போ தெய்வத்து மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ பொதுவாக தோஷம், கர்மா அது எல்லாமே வந்து நமக்கு கர்மாங்கிறது நமக்கு தெரியாத விஷயம், தோஷங்கிறது இல்லை, பரிகாரங்கிறது டுபாகூர். ஓகேங்களா? கர்மா என்று இவங்க சொல்றது எதை மீன் பண்றாங்கன்னா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை கர்மான்னு குறிப்பிடுறாங்க. அப்படி எதுவும் இல்லை. ஆனா மூல நூல்களில், ஜோதிட நூல்கள் இல்லாமல் ஆன்மீக நூல்களில் கர்மா எப்படி குறிக்கப்பட்டிருக்குன்னா, நமது வாழ்க்கை என்பதற்கு ஒரு காரணம் இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தம் வந்து கர்மாக்குள்ள புதைந்து கிடக்கிறது, அதை கண்டுபிடிக்க முடியாது. அதை கண்டுபிடிக்கிறதா இருந்தால் நீ வந்து தபஸாக இருக்கணும். நீ வந்து காடு மலை மேடுகள் எல்லாம் போய் கடையோகம் பண்ணி 300 வருஷம் வாழ்ந்து இறைவனை நோக்கி தவம் செய்யணும், நான் என்ற உணர்வு வரணும். அப்படின்னா தான் இந்த கர்மா அப்படின்றத பற்றிய விளக்கங்கள் உனக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ரமண மகரிஷி இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்து அதெல்லாம் கண்டுபிடிச்சு நான் என்ற தெளிவெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம ஆளுகளுக்கு வந்து வெறும் ஜோசியத்தை மட்டும் கற்றுக்கிட்டா போதும். இதில் இன்னொரு உருட்டு, நான் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தேன், ஒருத்தர் வந்து மெதுவாக எழுப்பி எனக்கு காதில் ஏதோ சொன்னார்.
முழிச்சு பார்த்தா ஆளை காணோம். சித்தர் வந்து சொன்னார் இப்படின்ற கதை. அப்புறமா நான் இமயமலைக்கு போனேன், ஒரு மரத்துக்குள்ள உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஏதோ ஒன்று வந்து முட்டுச்சு என்ன, அது எனக்கு சொல்லி கொடுத்துச்சுன்ற கதையெல்லாம் ஜோசியத்தில் கிடையாது. இதெல்லாம் ஃப்ராடு. எல்லாம் கற்றுக்கிறதாங்க, படித்து ஆன்லைனில் கற்றுக்கிறது, இல்லைன்னா சொந்தக்காரன்ட்ட போய் கற்றுக்கிறது, இல்லைன்னா எங்கேயாச்சும் ஒரு யூனிவர்சிட்டிலேயோ இல்லைன்னா காலேஜ்லேயோ கற்றுக்கிறது, இதுதான் ஜோசியம். அதனால் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்ல வராங்க மக்களுக்கு அப்படின்னா, நான் ஏதோ ஒரு இறையிலிருந்து வரம் வாங்கி வந்த ஒரு தனிநபர், எனக்கு வந்து இந்த இறைவன் வந்து என் மூலமாக என்ன மீடியாவாக வச்சுக்கிட்டு இந்த சமூகத்துக்கு ஏதோ சொல்ல வராருன்ற மாதிரி மக்களை குழப்பி, நான் வந்து இந்த மனிதனுடைய பிறப்புக்கான எல்லா உண்மைகளையும் தெரிந்தவன் அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லி மக்களை கன்ஃபியூஸ் பண்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா மக்களுக்கும் அது தெரியாது. எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு தெரிஞ்சுன்னா காலரை பிடிச்சி கேட்டுருவான் இல்லைங்களா, அவனுக்கும் தெரியாது, எவனுக்குமே தெரியாதுன்றதுனால உன்னை வச்சுக்கிட்டு இவங்க உருட்டிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பொதுவாக எல்லாத்தையும் பார்க்கலாம், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப டீப்பான கான்செப்ட், டீப்பான சப்ஜெக்ட் எல்லாம் சாதாரணமாக என்ன மாதிரியோ இன்னொருத்தர் மாதிரியோ இருக்கவங்களுக்கு தெரியாது. அப்போ இதெல்லாம் எங்கே கேட்கணும் அப்படின்னா அதுக்கான ஆளுங்க யாராச்சும் சிக்கினாங்கன்னா போய் கேளுங்க, ஓகேங்களா? எங்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, அதான் வந்துங்க எதை எங்கே எதிர்பார்க்கணும்னு இருக்கு இல்லையா? ஒரு டைமண்டை வந்து எங்கே எதிர்பார்க்க, சுரங்கத்தில் தான் எதிர்பார்க்கணும், குப்பை மேட்டில் எதிர்பார்க்கக்கூடாது. குப்பை மேட்டில் எவனாச்சும் போட்டால் தான் இருக்குமே தவிர உற்பத்தி ஆகாது இல்லைங்களா? அப்போ அப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே கர்மா இதெல்லாமே வந்து மக்களை குழப்புவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஆனால் அந்த வார்த்தைகளுக்கு வேல்யூ இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. அது நம்மளுக்கு தெரியாதது, நம்மளுக்கு புரியாததும் கூட. ஏன்னா இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் புரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்கு ஒன்றும் புரியாது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாழ்க்கையும் இந்த வாழ்க்கைக்கான அர்த்தமும் வெவ்வேறானது, எதிர்முனையானதுன்னு சொல்றாங்க. நம்ம இந்த லைஃப் அப்படின்னு நினைச்சிருக்கிறது இந்த புலன்களை சந்தோஷப்படுத்துறதா நம்ம நினைக்கிறோம். இந்த புலன்களை கடந்தது தான் வாழ்க்கை, நம்மளுடைய இந்த பிறப்பினுடைய நோக்கம்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டும் வந்து அப்படியே கான்ட்ரவர்சியானது. அப்போ இறைவன் எதற்கு படைச்சாருன்னு கேள்வி வருது. இப்போ இறைவன் வந்து எதுக்கு உறுப்புகளை படைச்சாரு, அனுபவிக்கத்தானே அப்படின்னு கேள்வி வருது. இதெல்லாம் அனுபவிக்கிறது நிறுத்து இறைவனை பார்க்கலாம்னு ஒரு அப்படித்தானே சொல்றாங்க சார். அப்போ என்னன்னா எல்லாத்தையும் துறந்து விட்டு வா அப்படிங்கிறாங்க. இதை துறந்து விட்டு வர்றதுக்கான காரணம் என்ன நம்ம சர்ச் பண்ணி போகும்போது இதெல்லாம் துறந்தால்தான் இதை புரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் வளருது. அப்படிங்கிறப்ப இதை துறக்க வேண்டியது புரிந்து கொள்வதற்காக தானே தவிர இறைவனை அடைவதற்கு இல்லை அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது. இப்போ இதெல்லாம் புரிஞ்சு இங்கே வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இங்கே ஒன்றுமே இல்லை. அதனால தான் நான் என்னுடைய கிளாஸில் நேற்று கூட சொன்னேன், இளையராஜாவுடைய பேட்டி எடுக்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் பிளான் இருக்கா இனிமேல் அப்படின்னு கேட்குறப்ப, நான் இந்த ஜென்மம் எதுக்குன்னு எனக்கு தெரியலங்கிறார். அப்போ அவர் ஏதோ ஒரு புரிஞ்சு வச்சிருக்காரு அதுக்குள்ள அந்த அவருடைய புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு வரணும். அப்போ இந்த ஜென்மம் எதுக்குன்னு தெரியலன்றப்ப ஜென்மத்தை பற்றி அவர் ஏதோ டீப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காரு, எங்கேயோ கேட்டு தெரிஞ்சிருக்காரு, நான் அவர் ரியலைஸ் பண்ணிக்கிறாரு. அப்போ அவருடைய தாட் என்ன? அப்போ இதே மாதிரி தானே இதுக்கு முன்னால் வந்தவங்கன்னு சொன்னாங்க. அப்போ இவங்கெல்லாம் ஏதோ ஒன்று வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க, பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. எனவே ஜோசியத்திற்கும் இந்த கர்மாவுக்கும் தொடர்பு இல்லை. ஜோசியம் என்பது நாம் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை இந்த லைஃப் எப்படி போகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிரகங்களுடைய காரணத்தை வைத்து புரிந்து கொள்வது. இதுக்குள்ள தோஷம் சாபம் என்பது சொல்றது வந்து ஒரு ஜாதகத்தில் குறை இருக்குன்னு சொல்றதுக்கு தோஷத்தை பயன்படுத்துவதில் எந்த கான்ட்ரவர்சியும் எனக்கு கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு வார்த்தை தானே சார். உங்களுக்கு கல்யாண பிரச்சனை இருக்குது சார் சொல்றோம், பிரச்சனைங்கிறது ஒரு வார்த்தை தானே. அந்த பிரச்சனைன்றதை ஒரு ஜோசிக்காரனா இருக்கும்போது நம்ம சொல்றோம், நம்ம ஒரு ஜோசிக்காரனா பேசுறப்ப அந்த லாங்குவேஜ் வரும், ஸ்லாங் வரும்ல, தோஷம் இருக்கு, களத்திர தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றது தப்பு இல்லை. ஆனா அதை தொடர்ந்து இவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தவறு. களத்திர தோஷம் இருக்குன்னா அது எப்ப நீங்கும்னு கேட்கலாம். எல்லாருக்கும் குழந்தை பிறக்கும் தானே. அப்ப எனக்கு ஹெலிகாப்டர் தோஷம் இருக்கா? எனக்கு ஹெலிகாப்டர் நான் வாங்கல இல்லையா? நீங்களும் ஹெலிகாப்டர் வாங்கல, நானும் ஹெலிகாப்டர் வாங்கல, உங்களுக்கு ஹெலிகாப்டர் தோஷம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எவனும் வாங்கல. ஒரு காலத்துல வாகன யோகம்னு எழுதியிருந்தான் புத்தகத்துல. இப்ப எவனுமே புத்தகத்துல வாகன யோகம்னு எழுதுறது இல்லை.
ஏன்னா எல்லாத்தையுமே இருக்கு.
எல்லாத்துலேயும் வாகனம் இருக்கு. வீடு யோகம், சொந்த வீடு யோகம்னு ஒரு காலத்தில் எழுதியிருந்தான். இப்பயும் அது மாறிடுச்சுங்க. காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே வருது. இப்போ களத்திர தோஷம் அப்படின்னு எல்லாத்துக்கும் கல்யாணம் நடந்தானே தீரும். ஒரு லட்சத்தில் ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு நடக்கிறதுல அதுக்கு காரணம் வந்து ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் தனித்திருந்தா நடக்கிறது இல்லை. அதுவும் ஜெனட்டிக்காக தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குன்றதுனால பரிகாரம் அதுக்கு செய்யறான். நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து அடுத்த வருஷத்துல ஃப்ளைட் ஒரு 5 ஃப்ளைட் வாங்கணும், எனக்கு பரிகாரம் செய்யுன்னு சொல்லி அவனா செய்ய சொல்லுங்க, யாரும் செய்ய மாட்டான். ஏன்னா சாத்தியம் இல்லை. நீங்கள் சும்மா விட்டா கூட கல்யாணம் நடத்தணும்ல, ஆடு மாடெல்லாம் கல்யாணம் பண்ணிக்குதுல, நம்மளுக்கு என்ன ஆக போகுது அப்படின்றதானே தவிர இது இந்த பரிகாரத்துக்காக சொல்லக்கூடிய தோஷம் என்ற வார்த்தைகள் தவறானது. தோஷம் என்ற வார்த்தை ஜாதகத்தில் உள்ள குறைகளை, ஜாதகத்தில் இது தடைகளை சொல்வதற்கான ஒரு வார்த்தையாகத்தான் இதை பயன்படுத்தணுமே தவிர அதுக்கு மேலே அதுக்கு வார்த்தை இல்லை. யோகம் என்ற வார்த்தையும் இணைவுகளுக்கான வார்த்தையை தவிர அது வந்து அதிர்ஷ்டம் என்ற வார்த்தை கிடையாது.
ஜோதிடம் ரீதியான நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்த மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.